பாருங்க, அந்த இது தெரியுது பாருங்க, கருப்பா இந்த விரிசல் விழுது பாருங்க.
விரிசல். ஆமா. ஆமா.
அப்படி விழுன்னு சொன்னா இது ஏஜ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அது வந்து அந்த அளவுக்கு அதனுடைய அந்த பாரு கலர் அப்படி தெரியும்.
அது இல்ல.
அது ஒரு இருபத்தஞ்சு, ஆமா, அவ்வளவுதான், இருபத்தஞ்சு இருபத்தேழு முப்பது வருஷத்துக்குள்ளதான் இருக்கு.
ஆமா, ஆமா. சரி, சரி, சரி.
இந்த வேர்கள் வந்து வெளியில தெரியக்கூடாது. இத மாதிரியும் வட்ட பாத்தி போடக்கூடாதத்தா.
ஆ.
இத மாதிரி வட்ட பாத்தி போட்டா தென்னை மரம் காய்க்காதத்தா.
ஓகே.
தலை செரித்து மரம் பட ஆரம்பிச்சிடும், காத்துல சாயம். இந்த மண்ணை என்ன எடுத்து தூருக்கு தான் நீங்க அணைக்கணும். அந்த மேல் மண்ணை எடுத்து இங்க இருங்க அத்தா, இப்படி தூருக்கு அணைங்க இது வரைக்கும். இந்த மாதிரி எங்கும் செய்யலாம். செய்துகிட்டாத்தா இதுல இந்த பள்ளம் இருக்கா, இதுல தென்னை ஓலைகள் இலதலை தென்னை மட்டைய இந்த தேங்காய் ஓடு ஓரமா அடிக்கிறணும்.
ஆமா.
உள்ள அந்த வேஸ்டுகளை போட்டு குப்பைச்சாணி நிறைய போடணும்.
ஆமாமா. போட்டு.
ஒரு நூறு கிலோ குப்பைச்சாணி போட்டுக்கிட்டு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு கிலோ தென்னை நுண்ணூட்ட சத்து, மூணு கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்போறோம், பூம்பு பூஸ்டர் ஒரு இருபது கிராம்.
தென்னை.
இதுக்கு வேப்ப முன்னாக்கு வேணாத்தா, இதுக்கு வேப்ப முன்னாக்கு வேண்டியதில்லை.
ஆ. தேவையில்ல, தேவையில்ல, தேவையில்ல.
போட்டுக்கிட்டு இந்த இந்த ஒரு மரம் அத்தா முந்நூறு நானூறுக்காக. ஆனா இன்னும் உங்களுக்கு ஒன்றரை வருஷம் ஆகும்.